Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரோட்டு கடை ஸ்டைலில் டேஸ்டியான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி சுட சுட இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னியோட டேஸ்ட்டுக்கே இன்னும் ரெண்டு இட்லி அதிகமாக கேட்பாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தக்காளி சட்னி செய்கிறதுக்கு நாலு பழமான தக்காளி எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி நான் செய்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஏழு அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இது பெரிய பல் பூண்டுனால நான் ஏழு சேர்த்துருக்கேன். சின்ன பல் பூண்டுனா எட்டுலேருந்து ஒம்பது அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் ஜாரில் அலசி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி சட்னிக்கு நம்ம தாளிப்பு சேர்த்துடலாங்க. தாளிக்கிறதுக்கு வாணலியில் எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷமே ரொம்ப அதிகங்க. இட்லி வேகிற நேரத்தில் இந்த சட்னி வந்து குயிக்காக ரெடி பண்ணிடலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வடைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வடை, பஜ்ஜி, பணியாரத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ரோட்டு கடை ஸ்டைல் தக்காளி சட்னி ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சட்னி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.